ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பார்த்தீங்களா, சென்னையில் பெஞ்ச மழையில் நம்மளுடைய ரெயின் லில்லி எல்லாம் எவ்வளோ சூப்பராக அழகாக பூத்துருக்காங்க பாருங்க. அவ்வளோ பூ பூத்துருக்காங்க நம்மளுடைய ரெயின் லில்லிலாம் சூப்பராக. இன்றைக்கி நம்ம வேறு என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய திராட்சை இங்க பாருங்க. மாடி தோட்டத்திலே திராட்சை செடி நம்ம ஆன்லைனில் முப்பது ரூபான்னு சொல்லி வாங்கியிருந்தாங்க. ஒரு சின்ன பேக்கெட்டில் தான் வாங்கியிருந்தேன். ரெண்டு செடி வாங்கியிருந்தேன். சூப்பராக ஒரு பெரிய ஒரு இது ஐம்பது லிட்டருன்னு நினைக்கிறேன். ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, ஓரளவுக்கு ஐம்பது லிட்டர் கே கேனில் நம்ம போட்டு வச்சுருக்கோம். வச்சுட்டு அழகாக நம்ம கொடியில் படர விட்டுருக்கோம். சூப்பராக கொடி போயிட்டுருக்கே, கொடி சூப்பராக போயிட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், நம்ம மாடியில் இருக்கிற கொஞ்சம் இடமும் ஃபுல்லாக நம்மளுடைய செடிங்களுக்காக தாங்க. நம்ம திராட்சையை வந்து ஃபுல்லாக சூப்பராக நம்ம துணி காயிற கொடியில் அழகாக படர விட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், சூப்பராக கொடி போயிட்டே இருக்காங்க. உங்களுக்கு நல்லா வெயில் வேணும். நம்ம லீஃப்லாம் நம்மளுடைய இலையெல்லாம் நம்ம கீழே கட் பண்ணி விடுறோங்க. கட் பண்ணி விட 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 அவங்க சூப்பராக தளு தளிர் எடுக்கிறாங்க. ஆனால் கீழே வந்து கிளைங்களை நம்ம ரொம்ப வளர விடக்கூடாது. மொத்தமாக கொடி ஏறின பிறகு தான் வந்து அதுக்கப்புறம் தான் கிளைகளை நம்ம வளர விடணும். கீழேயே கொ கொடி படர ஆரம்பிச்சதுன்னா நமக்கு மேலே கொடி ஏறாது. இது பாருங்க, இவங்க ஃபுல்லாகவே நம்ம கீழே எந்த இலையுமே இல்லாமல் நல்லா கட் பண்ணி விட்டாச்சு. கட் பண்ணி விட்ட பிறகு மேலே தான் நம்மளுக்கு கொடி ஏற விட்டுருக்கோம்.